ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். இந்த ஸ்டோரி கேளுங்க. இது ஆக்சுவலாக கிட்ஸுக்காக உருவாக்கின சேனல். அதுக்கப்புறம் தான் சரி வேணாம், எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ப்ரைவேட்டாக இருந்த சேனலை பப்ளிக்காக மாற்றினேன். So I am ready with a story today. Okay, ஸ்டோரிக்கு போகலாம். ஒரு ஒரு கிரியேச்சர் இருந்திருக்கு, ஒரு பீஸ்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். பீஸ்ட் என்ன? ஒரு ஒரு பிராணி, ரொம்ப கொடும் கொடுமைப்படுத்துகிற ஒரு விஷயம் மாதிரி பண்ணுற பிராணி, ஓகேவா? ஸோ அந்த பிராணி இருந்திருக்கு. ஸோ அதை வந்து நிறைய பேர் கொல்லணும்னு நினச்சிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அவங்களால கொல்லவே முடியல. ஸோ இந்த நாட்டு அரசர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த பீஸ்ட்டை கொன்னுட்டீங்க அப்படின்னா இந்த என்னோடய பொண்ணு உங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. அதற்கு ரொம்ப அன்பாக இருந்த ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பீஸ்ட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு அந்த தம்பி என்ன பண்ணிடுறான், அண்ணனா அவன் கொன்னுடுறான். கொன்னுட்டு அந்த பழியை வந்து இந்த பீஸ்ட் தான் உன்னை கொன்னுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி புதைச்சி வச்சிட்றான். ஸோ ஒரு கொஞ்சம் வருஷம் போகுது, ஒரு ஒரு பத்து வருஷம் கிட்ட போகுது. போனதுக்கப்புறம் அந்த இளவரசியோட சந்தோஷமாக தான் வாழ்கிறான், எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அவன் கொன்று புதைச்சிருப்பான் இல்லையா அவன் தம்பியை, அந்த இடத்துல மண்ணை தோண்டி போ பார்க்குறாங்க. பார்க்கும்போது செம ஷாக் அவங்களுக்கு. ஏன் அந்த ஷாக் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அந்த எலும்போட ஃப்ளூட் மாதிரி இருந்திருக்கு. அந்த ஃப்ளூட் வந்து தானாக வா வாசிக்குது. என்னென்னா, அந்த ஃப்ளூட் தானாக வாசிக்குது, இந்த மாதிரி சொல்லுது கதையை, இந்த மாதிரி என் அண்ணன் என்னை கொன்னுட்டான் அப்படின்னு. ஸோ இதை கொண்டு போய் அந்த விவசாயி என்ன பண்ணாருன்னா, பயத்தோட அந்த ஃப்ளூட்டை கொண்டு போய் தராரு, அந்த புல்லாங்குழலை கொண்டு போய் தராரு அரசர்கிட்ட. அப்போ அரசர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கொன்னான் இல்லையா, அந்த பொண்ணுக்காக ஆசைப்பட்டு அந்த தம்பியை, அவனை பிடிச்சி கயிற்றுல கட்டி மூட்டையை கட்டி அப்படியே தூக்கி போட்டுடுறாரு கடலில். ஸோ வந்து தன்னோட மகளையும் வந்து காப்பாற்றிடுறாரு. So moral of the story என்னென்னா, ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு உங்ககிட்ட இருக்க பொருளை நீங்கள் வந்து இழந்துடாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் நான் ஒரு சாக்லேட்டுக்கு ஆசைப்பட்டுட்டு டார்க் சாக்லேட் விட்டால் எப்படி இருக்கும்? ஸோ உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரம்.
மக்களுக்கு நம்ம ஆசைப்பட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த கதை. ஸோ இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பொண்ணுக்காக ஒரு பொண்ணோட உடல் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தன்னோட தம்பியே கொன்னுட்டான் ஒரு அண்ணன். ஸோ கடைசியில் அவனும் செத்து போயிட்டான். ஸோ அந்த வேணும் அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் வந்து ஆராய்ஞ்சு பார்த்து அது எப்படி அப்படின்றத யோசிக்கணும். ஸோ யோசித்து யோசித்து தான் இதை செய்ய முடியும். Okay friends, bye. Meet you later with another story.